பிறந்த பொழுது அவருக்கு பரந்தாமன் என்ற பெயரை தந்தையார் இட்டிருக்கிறார். அவருக்கு மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் மாயவனுடைய பெயரை குறிக்கின்ற பெயர்களை அவர் இட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பரந்தாமன் சார் தன்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் தமிழை சேர்த்த பெயரை வைத்திருக்கிறார். தமிழும் சமயமும் இங்கே ரெண்டு கண்களாக நோக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பரந்தாமன் சார் அவர்கள் தன்னுடைய ஆரம்ப கல்வியை குடும்ப பாடசாலையான யாப்புக்கலை மகா வித்தியாலயத்திலே கற்று இடைநிலை உயர்கல்வியை கரவெட்டி விக்னேஸ்வரா கல்லூரியிலே கற்று பண்டிதர் மன்னிக்கவும் கந்தமூர் அறிஞர் கந்தமுருகேசனாரிடம் குருகுல கல்வியை கற்றிருக்கிறார். அவருடைய ஒரு முதல் மாணவனாக அவர் கருதப்பட்டிருக்கிறார். ஏனெனில் அவரிடம் பல மாணவர்கள் கற்றிருக்கிறார்கள். அவர் அவருடைய வீட்டிலேயே தங்கியிருந்து அவருக்கான பணிவிடைகளை எல்லாம் செய்து தன்னுடைய தமிழை கற்று தன்னுடைய இருபதாவது வயதிலே அவர் பண்டிதராக பட்டம் பெற்றிருக்கிறார். இது வரலாற்றிலே ஒரு பதிவு செய்யப்பட வேண்டிய சாதனை. இருபதாவது வயதிலே பண்டிதராகி அவர் திமுகவிலே மிகுந்த ஈடுபாடு கொண்டவராக இருந்த காரணத்தினாலே ஒரு வருடங்கள் இந்தியாவிலே சென்றிருந்திருக்கிறார். பின்னர் கொழும்பிலே வந்திருந்து அவ்வாறு இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டிலே ஆசிரியர் நியமனத்தை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று எழுபத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியிலே கொழும்புத்துறை ஆசிரியர் பயிற்சி கலாசாலையிலே ஆசிரியராக பயிற்சி பெற்று அதன் பின்னர் நான் அறிந்த வரையிலே புற்றளை மகா வித்தியாலயம், உடுத்துறை மகா வித்தியாலயம், காட்டி கல்லூரி, சிறிது காலம் திருகோணமலையிலும் கற்பித்த ஞாபகங்கள் இருக்கின்றன. அவ்வாறு கற்பித்த ஞாபகங்கள் எல்லாம் இருக்கின்றன. அவர் தமிழை கற்பிக்கின்ற பொழுது மிக இனிமையாக, பாடலாக, மிக சிறப்பாக கற்பிக்கின்ற ஒரு வல்லமை பெற்றவராக இருந்ததினாலே மாணவர்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த ஆசிரியராக இருந்திருக்கிறார். அன்று நாங்கள் பரந்தாமன் எப்படி கண்டோமோ அதே போலத்தான் இன்றும் அவருடைய தோற்றம், தலை மட்டும்தான் வெளியாக இருக்கின்றது. அவ்வாறு அவர் தோற்றத்தோடு தான் வாழ்ந்தவர்.
அவர் இவ்வாறு தன்னுடைய உயர்வான பணிகளோடு பிள்ளைகளுடைய கல்வி காலம் நெருக்கடியாக இருக்கின்ற காலகட்டத்திலே அவர் பல்வேறு இடங்களிலே பிள்ளைகளை கொண்டு சென்று குடும்பத்தினுடைய பிள்ளைகளுக்கு வேண்ட வேண்டிய கல்விகளையும் வளர்த்து தன்னுடைய இந்த மண்ணுக்காக தான் எதை ஆற்ற வேண்டுமோ அந்த பணியை மாற்றி அவர் இங்கே வந்திருக்கிற போது நான் கதைத்தேன் அங்காள வீட்டிலே. அப்பொழுது அவர் சொன்னார், எனக்கு ஒரு ஆதங்கம், ஒரு மணி மண்டபம் அமைக்க வேண்டும் என்று. அந்த வகையில் அவருடைய ஆசையை அவருடைய பிள்ளைகள் மாமல்லவர் என்ற பெயரிலே மணிமண்டபத்தை அமைத்து அவர் இருக்கும் போதே அவருடைய ஆசைகளை நிறைவேற்றி இருக்கிறார். எனவே அவருடைய பணியை நீண்ட நேரம் பேசலாம். இருந்த பொழுதும் அவர்கள் சிறப்பான ஒரு நல்ல ஆசிரியர், நல்ல குடும்ப தலைவர், மண்ணின் மைந்தனாக இருந்து மாமனிதராக அமரத்துவம் அடைந்திருக்கின்ற சிவனுடைய பாதங்களை பணிந்து அவரை அஞ்சலி செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.